அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை. ஐம்பதாயிரம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, வெளியான மகிழ்ச்சி தகவல். டிக்கோயாவில் கழிவகற்றல் பிரச்சினைக்கு கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஊடாக தீர்வு. செம்மணி மனித புதைகுழியை சர்வதேச நிபுணர்களை அழைத்து வந்து ஆய்வு செய்ய வேண்டும். மீனவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. குருக்கள் மட மனித புதைகுழி வழக்கு, காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகம் சட்டமாதிபரை நீதிமன்றில் ஆஜராகுமாறு உத்தரவு. கட்சி நிர்வாகிகளை மாற்றுங்கள், பிளவடையும் நிலையில் சஜித் தரப்பு. வெளிநாட்டு பணியாளர்களால் நாட்டிற்கு கிடைத்துள்ள டொலர்கள். அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் கணிசமாக குறைந்திருந்தாலும் அது போதுமானதாக இல்லை என்று விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை மேலும் குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என அவர் கூறியுள்ளார். விலைகள் மேலும் குறைய வேண்டும் என்பதை அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய எதிர்காலத்தில் விலை குறைப்பினை மக்கள் அனுபவிக்க முடியும் என எதிர்பார்ப்பதாக பிரதியமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம் ஒன்றை தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி ஐம்பதாயிரம் இளைஞர்களுக்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வேலைவாய்ப்புக்காக வேலைவாய்ப்பு பயிற்சி அளிக்கும் முழு நிதி உதவியுடன் கூடிய திட்டத்தை ஆரம்பித்துள்ளது. இந்த திட்டம் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களை சேர்ந்த பதினெட்டு முதல் முப்பது வயதிற்குட்பட்ட இளைஞர்களை இலக்காக கொண்டுள்ளதாக சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த முயற்சி அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இரண்டு மில்லியன் குடும்பங்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட அடுத்த இலங்கை அரசாங்க திட்டத்துடன் ஒத்துப்போகின்றதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சர்வதேச இளைஞர் திறன் தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் உள்ள அனைத்து பிரதேச செயலகங்களிலும் இளைஞர் சமூகத்தினருக்கு திறன் சோதனை நேர்காணல்கள் நடத்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நேர்காணல்கள் ஜூலை பதினைந்து முதல் இருபத்தி மூன்று வரை காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெறும் எனவும் ஆர்வமுள்ள நபர்கள் W W W dot next Sri Lanka dot L K வழியாக இணையதளம் ஊடாக பதிவு செய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய பிரபல பாடகர் ஸ்ரீ நிவாஸ் பங்கு பெறும் இசை நிகழ்ச்சி யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர்களின் போக்குவரத்து வசதிகளுக்காக பேருந்தொன்றை கொள்வனவு செய்வதற்கான நிதியை திரட்டும் முகமாக குறித்த இசை நிகழ்ச்சி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நடைபெறவுள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் அண்மையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் மகேந்திரன் சங்கீதன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட பீடாதிபதி சுரேந்திரகுமாரன் ஆகியோர் இதனை தெரிவித்தனர். மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர்கள் கற்றல் பயிற்சிகளை மேற்கொள்வதற்காக யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள போதனா வைத்தியசாலை மற்றும் ஆதார வைத்தியசாலைகளுக்கு செல்வது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் மருத்துவ பீட மாணவர்களின் போக்குவரத்து வசதிக்காக பேருந்தொன்று தேவை என்ற அடிப்படையில் அதனை கொள்வனவு செய்வதற்கு போதுமான நிதியை திரட்டுவதற்காக இசை நிகழ்ச்சி ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் அனுமதி சீட்டு, நன்கொடை மற்றும் அனுசரணை மூலமும் நிதி திரட்டப்பட உள்ளது. இருபத்தாயிரம் தொடக்கம் ஐயாயிரம் வரை பல்வேறு விலைகளில் இசை நிகழ்ச்சிக்கு அனுமதி சீட்டு விற்பனை செய்யப்பட உள்ளது. இந்த நிகழ்வு ஒரு களியாட்ட நிகழ்வாக அல்லாமல் மருத்துவ பீட மாணவர்களையும் மருத்துவ சமூகத்தையும் மேம்படுத்தும் ஒரு நிகழ்வாக இது காணப்படும். குறித்த இசை நிகழ்ச்சிக்கு முன்தினம் பதினெட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பாடகர் ஸ்ரீனிவாசுடன் கலந்துரையாடலுக்கும் ராபோசன விருந்து உண்பதற்கான சந்தர்ப்பத்தையும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட வளாகத்தில் ஒழுங்குபடுத்தியிருக்கிறோம். குறித்த நிகழ்வில் பங்கேற்பதற்கும் ஐயாயிரம் ரூபாய் அனுமதி சீட்டு விற்பனை செய்யப்பட உள்ளது. அனைத்திலும் கிடைக்கும் வருமானமும் பேருந்து வாங்குவதற்காகவே செலவிடப்படும். சமூகத்தில் உள்ள அனைவரும் இந்த முயற்சிக்கு ஒத்துழைக்க வேண்டும் என வேண்டிக் கொள்கிறோம் என்றனர். ஹட்டன் டிக்கோயா நகரசபையின் புதிய தலைவராக தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் அசோக கருணாரத்ன மத்திய மாகாண உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் கே டி விஜயவர்த்தன முன்னிலையில் நேற்று காலை சுபநேரத்தில் சமய வழிபாடுகளுடன் கடமைகளை பொறுப்பேற்றார். நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கிருஷ்ணன் கலைச்செல்வி பிரதம அதிதியாக கலந்து கொண்டதுடன் ஹட்டன் டிக்கோயா நகரசபை உபதலைவர் ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் நிகழ்வில் பங்கேற்றனர். இதன்போது கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் கிருஷ்ணன் கலைச்செல்வி, அழகான சமாதான நகரமாக விளங்கும் ஹட்டன் டிக்கோயா நகரமானது ஜனாதிபதி அனுரகுமார அவர்களின் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியின் கீழ் சகல உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு அமைதியாக அழகாக வாழக்கூடிய நகரமாக மாற்றியமைத்துக் கொடுக்கப்படும். அத்தோடு நீண்டகால பிரச்சினையாக காணப்படும் ஹட்டன் டிக்கோயா நகர எல்லைப் பகுதி கழிவகற்றல் பிரச்சினைக்கு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் ஊடாக கூடிய விரைவில் தீர்வு கிடைக்கும் என்றார். செம்மணி மனித புதைகுழியில் நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளமை இராணுவத்திற்கு தெரியாமல் இடம்பெற்றிருக்க வாய்ப்பில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், யுத்த கால பகுதியில் இராணுவத்தினர் அப்பகுதியில் குடியிருந்ததை யாராலும் மறுதளிக்க முடியாது. எனவே செம்மணி மனித புதைகுழியை சர்வதேச நிபுணர்களை கொண்டு வந்து ஆய்வு செய்ய அரசாங்கம் நிதி ஒதுக்கீட்டை மேற்கொள்ள வேண்டும் என கோரினார்.
செம்மணி சம்பந்தமான விடயத்திலே போதிய அக்கறை எடுக்க வேண்டிய அல்லது உள்ளது. ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கால பகுதியிலே தான், அதுவும் இடப்பெயர்வுக்கு பின் நாங்கள் திரும்பி மீள யாழ்ப்பாணத்தில் குடிபெயர்ந்தவர்களை நான் ஒருவன், என்னுடைய குடும்பம் அவ்வாறே வடமராட்சியிலிருந்து மீள என்று பல குடும்பங்கள் இங்கே பாதிக்கப்பட்டது என்பதை நான் நேரடியாக அறிவேன். ஆகவே இந்த அச்சுறுத்தல் காலத்திலே வாழ்ந்தவன் என்ற முறையில் இந்த செம்மணி ஒரு பாரதூரமான மனித இனப்படுகொலை கொலைக்கான ஒரு அடையாளமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அது அந்த வகையில் இப்பொழுது இந்த செம்மணி, அதாவது செம்மணி என்ற பெரும் நிலப்பிரப்பிலே சித்துப்பாத்தி என்றது அரியாலை மக்களுக்கான சுடுகாடு, இடுகாடும் சேர்ந்தது. அவை அங்கே இவ்வளவு தூரம் மக்களை புதைத்திருக்கிறார்கள், குழந்தைகளை புதைத்திருக்கிறார்கள் என்றால் இதை விட வேறு எந்த ஆதாரங்களும் தேவையில்லை. இங்கே ஒரு கொடூரமான இனப்படுகொலை, மனித படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களை இல்லை அங்கே குடியிருந்த இராணுவங்கள் அந்த காலத்தில் அதிலே தான் இருந்தனர். அவை அதை அறுதரம் மறுதளிக்க முடியாது. முள்ளி சந்தியிலே இருந்து செம்மணி வரையிலே அடர்த்தியாக இராணுவ பிரசன்னம் இருந்தது. அவை அந்த இராணுவத்துக்கு தெரியாமல் எதுவும் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அவர்களே தான் இவ்வளவு கொலைகளையும் முந்நூறு நானூறு அல்லது அஞ்சூறு அறுநூறுன்னு சொல்கிறார்கள். அவ அந்த அளவுக்கு எண்ணிக்கையான நூற்றுக்கணக்கான சிவிலியன்ஸ்களை, பொதுமக்களை, குழந்தைகள் உட்பட கொன்று குவித்திருக்கிறார்கள், தாற்றிருக்கிறார்கள் என்ற நிலை இங்கே வெளிவருகிறது. இப்பொழுது வரையிலே இந்த ஆய்விலே அறுபத்தஞ்சு உடலங்கள் கண்டெடுக்கப்படுகிறது. இன்னும் மேலும் நூற்றுக்கணக்கிலே அது கண்டெடுக்கப்படலாம் அந்த பிரதேசத்தில் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆகவே இந்த அரசாங்கமானது இந்த இதை உண்மையை இனி ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இராணுவத்தை அன்று வீரவன் ச சரத்வீரக போன்றவர்களுடைய அடாத்தாக கதைக்கிறதை எல்லாம் கைவிட்டுவிட்டு இந்த ஆய்வுக்கான வெளிநாட்டு நிபுணர்கள் உடைய ஃபொரன்சிக் அனாலிசிஸ் என்று சொல்லக்கூடிய எல்லாவற்றுக்குமான நிதியை தயக்கமின்றி வழங்கி முழுமையான ஆய்வு செய்து அந்த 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 அநீதிக்கு உட்பட்டவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பங்களுக்கும் நீதி வழங்குவதற்கான சர்வதேச நீதியாக அது நடைபெற வேண்டும். ஏனென்றால் இந்த இந்த விடயம் வந்து அரசாங்கத்தினுடைய இராணுவத்தினாலேயே செய்யப்பட்டது ஒன்று. ஆகவே அந்த அரசாங்கமே இதை முழுமையாக விசாரிப்பது என்பது சாத்தியமில்லை, அல்லது நியாயம் வழங்கக்கூடிய நீதி வழங்கக்கூடிய சூழ்நிலை இராது என்பது பொதுவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஆகவே அரசாங்கம், குறிப்பாக ஜனாதிபதி, இந்த ஆய்வுக்கான அரசு தொடர் நடவடிக்கைக்கான போதிய நிதியை வழங்கி நீதி வழங்குவதற்கான எல்லா செயல்பாடுகளையும் ஜனாதிபதி செய்ய செய்ய வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதை நான் நினைக்கிறேன்.
ஆ, ஜனாதிபதிக்கு எங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கடிதம் ஆ, அநேகமாக இன்று அல்லது நாளைக்கு ஆ, அதனுடைய நிதி வழங்கல், ஆ, வெளிநாட்டு தூ நிபுணர்களோட ஆலோசனை பெறுதல், ஆய்வுகள் சம்பந்தமாக ஒரு ஆ, ஒரு மு- கடிதத்தை ஆ, நானும் பொதுச் செயலாளரும் ஆ, அனுப்ப இருக்கின்றோம். ஆ, வலியுறுத்தி அதன் ஆய்வு, ஆ, அதனுடைய முழுமை பெறுதல், தொண்ணூற்றாறை தொன் இப்பொழுதையும் இணைத்து விசாரணை செய்தல் போன்ற விடயங்களை உள்ளடக்கி ஒரு கடிதங்கள் நாங்கள் இப்போ அனுப்ப இருக்கிறோம்.
நயினாதீவு பிரதேச வைத்தியசாலையின் புதிய வெளிநோயாளர் பிரிவு கட்டட திறப்பு விழா இன்றைய தினம் இடம்பெற்றது. சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச, கடற்றொழில் நேரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், ஸ்ரீ பவானந்தராஜா ஆகியோர் திறப்பு விழாவில் கலந்து கொண்டிருந்தனர். அதேவேளை குறித்த கட்டட திறப்பு விழாவை முன்னிட்டு கடந்த பத்தாம் தேதி சமய நிகழ்வுகள் இடம்பெற்றன. அதில் நயினாதீவு நாகபூசணியம்மன் ஆலய பிரதம குருக்கள், நாகதீப விகாரை விகாராதிபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறை மற்றும் யாழ் பல்கலைக்கழக சட்ட மாணவர் சங்கம் இணைந்து முன்னெடுத்த நீதம் சட்ட இதழின் வெளியீட்டு விழா இன்றைய தினம் நடைபெற்றது. யாழ் பல்கலைக்கழக கைலாசபதி கலையரங்கில் நடைபெற்ற இதழ் வெளியீட்டு விழாவில் உயர் நீதிமன்ற நீதியரசர் குமுதினி விக்ரமசிங்கே பிரதம விருந்தினராகவும், யாழ்ப்பாணம் சிவில் மேல்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி ராமநாதன் கண்ணன் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சிவக்கொழுந்து ஸ்ரீ சட்குணராஜா, யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம், யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறை தலைவர் கோசலை மதன் உள்ளிட்ட பலரும் நிகழ்வில் விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு ஏழு பனிரெண்டாம் தேதி புனித ஹஜ் கடமையை நிறைவு செய்து வீடு திரும்பிய யாத்ரீகர்கள் மற்றும் வியாபாரிகள் கல்முனை மட்டக்களப்பு வீதியில் குருக்கள் மடம் எனும் இடத்தில் கடத்தி காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டமை தொடர்பில் பாதிக்கப்பட்ட அப்துல் மஜீத் அப்துல் ரபூப் என்பவரால் களுவாஞ்சிக்குடி போலீசாருக்கு முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு களுவாஞ்சிக்குடி சுற்றுலா நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் நீதவான் குறித்த சந்தேகத்திற்கிடமான மனித புதைகுழி அமைந்துள்ளதாக நியாயமாக சந்தேகப்படும் இடத்தை தோண்டுவதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டு நீதிமன்றத்திற்கு அறிக்கையிடுமாறு உரிய அரசு திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு கட்டளையிட்டார். அதன் அடிப்படையில் நில அளவை திணைக்களம், புவி சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகம், தொல்லியல் திணைக்களம், காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம், தடயவியல் மருத்துவம் மற்றும் நஞ்சியல் நிர்வாகம் என்பன தமது ஆய்வுகளை மேற்கொண்டு குறித்த சந்தேகத்திற்கிடமான மனித புதைகுழி அமைந்துள்ளதாக நியாயமாக சந்தேகிக்கப்படும் இடத்தை தோண்டுவதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை முடிவுறுத்தி மன்றுக்கு திட்ட வரைவையும் சமர்ப்பித்திருந்தனர்.
இந்த நிலையில் மன்றுக்கு சமர்ப்பணங்களை மேற்கொண்டிருந்த களுவாஞ்சிக்குடி போலீசார் குறித்த விடயம் தொடர்பில் சட்டமாதிபரின் ஆலோசனையை பெற்று அதனை நீதிமன்றத்திற்கு அறிவிப்பதற்கு தவணை ஒன்றை வழங்குமாறு மன்றுக்கு தெரிவித்திருந்தார். அதன் பிரகாரம் நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபதில் சட்டமாதிபரினால் களுவாஞ்சிக்குடி போலீசாருக்கு வழங்கப்பட்ட ஆலோசனைக்கு அமைவாக குறித்த வழக்கானது கிடப்பிலிடப்பட்டிருந்தது. இப்பின்னணியிலேயே இவ்வழக்கின் முறைப்பாட்டாளரின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியாகிய நேற்று குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணியால் களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட நகர்த்தல் பத்திரம் மூலம் குறித்த வழக்கானது திறந்த மன்றில் அழைக்கப்பட்டது. இதன்போது முறைப்பாட்டாளர்கள் சார்பில் மன்றில் முன்னிலையாக இருந்த சட்டத்தரணிகளின் சமர்ப்பணம் மற்றும் வழக்கேட்டை மிக நுணுக்கமாக ஆராய்ந்த நீதிமன்றமானது முறைப்பாட்டாளரின் முறைப்பாட்டானது நீதிமுறையாக அணுகப்படாமல் நிலுவையாக உள்ளமையானது நீதியின் பாட்பட்டதல்ல எனும் அடிப்படையில் குறித்த வழக்கானது எதிர்வரும் இருபத்தொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி தவணையிடுவதாகவும் குறித்த தினத்தில் மன்றில் முன்னிலையாகுமாறு சட்டமா அதிபருக்கும் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்திற்கும் களுவாஞ்சிக்குடி போலீசாருக்கும் அறிவித்தல் அனுப்புமாறு கட்டளையாக்கியுள்ளார். குறித்த இவ்வழக்கில் முறைப்பாட்டாளர் சார்பில் குரல்கள் இயக்கத்தின் சட்டத்தரணிகளான முஹைதீன் ஹாலித், முபாரக் மு அசம் ஆகியோர் மன்றில் பிரசன்னமாக இருந்தனர். எதிர்க்கட்சியின் தொகுதி அமைப்பாளர்கள் குழுவும் கட்சியின் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பத்து பேரும் நிர்வாகிகள் மற்றும் தலைவர்களை மாற்ற கோரிக்கை விடுத்துள்ளனர். கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை நேரில் சந்தித்து நிர்வாகிகள் மற்றும் தலைவர்களை உடனடியாக மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. கட்சி தொடங்கப்பட்டதிலிருந்து கட்சியுடன் இருந்த கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தலைவர்களை இவ்வாறு மாற்ற வேண்டும் என கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கட்சி தலைமையிடம் இதுபோன்ற மாற்றங்களை செய்து பொதுமக்களுக்கு விருப்பமான தலைமைகளை அந்த பதவிகளில் நியமிக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தால் பொது தேர்தலில் அதிக எண்ணிக்கையிலான ஆசனங்களை பெற்றிருக்க முடியும் என்றும் அந்த ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட பிற அரசியல் கட்சிகளுடன் ஒரு பரந்த கூட்டணியை உருவாக்கியிருந்தால் ஒரு பெரிய வெற்றியை பெற வாய்ப்பு கிடைத்திருக்கும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கோட்டபய ராஜபக்ச நாட்டை கையளிக்கும் ஆரம்ப கட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் அதனை பொறுப்பேற்றிருந்தால் அவர் செய்த பணியின் மூலம் தனக்கென ஒரு பெயரை பெற்றிருக்க முடியும் என்றும் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கே நாட்டை கைப்பற்றி தனக்கென ஒரு பெயரை பெற விரும்பியதால் இரண்டு மில்லியன் வாக்குகளை பெற்றார் என்றும் கூறப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் நாட்டை கைப்பற்ற அழைக்கப்பட்ட போது கட்சியில் உள்ள சில பொருளாதார உயரடுக்குகள் அவரை இந்த நேரத்தில் பொறுப்பேற்க வேண்டாம் என்று கூறி ஊக்கப்படுத்தியதாக தொகுதி அமைப்பாளர்களும் கட்சி மூத்தவர்களும் கூறியுள்ளனர். கட்சி தொடங்கப்பட்டதிலிருந்து அதில் பணியாற்றி வரும் தலைவர்கள் மற்றும் அதிகாரிகளை உடனடியாக மாற்ற வேண்டும் என்றும் ஆக்கப்பூர்வமான யோசனைகளை கொண்ட இளம் பிரதிநிதிகள் அந்த பதவிகளில் நியமிக்கப்பட வேண்டும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.